சிந்து டிஃபன் சாப்பிட்டேங்க. நல்ல பாட்டா பாடுங்க, ஆசைப்படுறேன். கண்டிப்பாக ஷார்ட்ஸில் பாடி போட்டுறேங்க. என்னை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க தெரியுமா? இருந்தாலும் உனக்கு தான் நான். நீ போ கிருஷ்ணா, நான் உன்னை என்றைக்குமே போகாதுன்னு சொன்னது இல்லையே. உன் இஷ்டம் தான் நான் சொல்லிட்டேன். இப்போ நீ என்ன சொல்ல வர எனக்கு புரியல. எவ்வளோ லைவ்ல என்னை கூப்பிட்றாங்க, அதெல்லாம் விட்டு நான் வரேன். ஆனால் நீ பேச மாட்ற என்கிட்டன்னு சொல்ல வரியா? நான் தான் சொல்கிறேன்ல, நீ எந்த லைவ்க்கு வேணால் போ, நான் கோச்சிக்க மாட்டேன்னு சொல்கிறேன். என் லைவ் டைமில் நீ போனீன்னா தான் நான் கேட்பேன். நான் லைவ் போடாதப்ப நீ எந்த லைவ் வேணால் போகலாம், அதுவும் விருப்பம் தானே. ஹலோ சுரேந்தர். இந்தியாவே எழுதி தரீங்களா? என்னங்க காமெடி இது. எப்படியும் யாராச்சும் திரும்ப கேட்பாங்க, அப்போ சொல்வீங்கல்ல. இப்படிலாம் நீங்க சமாளிக்க கூடாது சிவா. தினம் தினம் உன் நினப்பு வளைக்கிறதே தொலை. கண்டிப்பா பாடுறேன். Narmatha Prabha smiley singer. ஆமா, ஸ்மைலி சிங்கர் தான். பின்னணி பாடகர் நான், ஸ்மைலி சிங்கர். கானா வேலுவா? மறந்துட்டனே, மறந்துட்டேங்க, சாரிங்க. இந்த கல்வெட்டில் நீரும் கரைந்து விடுகிறது. அப்படியா? ஒர்க் இருந்தா தான் செய்யும். பட் நீ ஒன் வீக் பிஃபோர் எப்படி இருந்தியோ அந்த நர்மதாவே. சரி கிருஷ்ணா. சொல்லுங்க ராமன். குபேந்திரன் வாங்க, welcome. சாப்பிட்டேங்க. மணி லவ் வல்சல்லா. லிப்ஸ்டிக் போடலைங்க. லிப்ஸ்டிக் போட்டால் தான் எல்லாம். தனியாக பேசுகிறீங்களே, போர் அடிக்கலையாவா? உங்ககிட்ட தானேங்க பேசிகிட்டு இருக்கேன். நானா லூசா? Nandha bro welcome. Suresh hi. Isakki Devi hi, good morning. Vasanth hi. Lipstick போட்டால் எல்லாம் ரொம்ப ஓவர் லிப்ஸ்டிக்ன்றீங்கன்னு தான் லிப் பாம் போட்டு வந்துட்டேன் லைட்டாக. ஸ்வீட் நேம் நர்மதாப்பா. Murthy hi. Solai hi. Most wanted YouTube viewers. What's your native? சென்னைங்க. என் ஐடி வந்து பாருங்க தோழி. ஆ கண்டிப்பாக பண்ணுங்க, நான் வந்து பார்க்குறேன். கோச்சிக்காதீங்க, நான் மறந்துட்டேன். இந்த டி போட்டு பேசுகிறவங்கெல்லாம் பேசவே வேண்டாம். ஆமாம் ஆயிடுச்சுங்க Vijay. Eswaran hi. Suresh hi. Deepak அழகா இருக்கு. ஸ்ரீ நோஸ்பின் சூப்பரா, தேங்க்யூங்க. எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்கி அலசுவாங்களா அக்கா? ஐயோ என்னங்க வந்ததும் கலாய்க்கிறீங்க? பற்றி பேசலை நறு. நீ ஒன் வீக் பிஃபோர் மாதிரி கொஞ்சம் ஃப்ரீ மைண்டாக இருக்கும்.
இருக்க முடியலையே இப்போலாம், நான் என்ன பண்ணுறது? பல பிரச்சனைகள், பல சிக்கல்கள். என்ன பண்ணுறீங்க சிவா? லைவ் போடுற சோலை ஹாய். இன்னைக்கு நான் பாட மாட்டேன் தம்பி, நான் லைவ்ல பாட மாட்டேன், ஷார்ட்ஸில் பாடுறேன்னு சொல்லிட்டேன். கண்டிப்பாக பாடுறேன். Eswaran hi, Yogi good morning, daily hi, Ranjith hi, Venkat ஹா தேங்க்யூங்க. ஈஸ்வரன் சாப்பிட்டேங்க. படிச்சுட்டே இருக்கேன் நான், வேற என்ன பண்ணுறது? கமெண்ட்ஸ் அப்படி படிச்சு தானே ஆகணும். Valsala hi, good morning best friend. Daily queen good மார்னிங்க. காங்கோ ஹாய்ங்க. எனக்கு வேணாங்க செல்லப்பாண்டி, என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுக்குறாரு, கொடுத்துப்பாங்க கேட்டால் அது போதும் எனக்கு செல்லப்பாண்டி. மஞ்சு ஹாய். சென்னை எங்கே? குரோம்பேட். ஒரிஜினல் ஃப்ளவர் இல்லைங்க. என்ன பண்ணுறீங்க? பார்த்தா எப்படிங்க தெரியுது? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஹவுஸ் ஒய்ஃப் தான். இதே மெயின்டைன் பண்ணுங்க. அப்படி இல்லை சிவா, இதே லுக் வந்து நைட் வரும்போது வேறு மாதிரி தெரியும். டே லைட்டில் தான் நல்லா இருக்கு, நைட்டில் பார்த்தா வேற மாதிரி இருக்கும் பாருங்களேன். சரவணன் வணக்கம், வாழ்த்துக்கள். அப்படியா? Okay. Charulata hi, happy married லைஃபா? சிவோ ப்ரோ இன்னைக்கு நர்மதா வரும் கேட்டுருங்க ப்ரோ, பாவம்ல பச்சை மண்ணு அது.